Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasai இன்னைக்கு எபிசோடில் அந்த சாமியார் வந்து பணம்லாம் தொலைஞ்சா இனிமேல் என்னால் கண்டுபிடிக்க முடியாது, என்னை கூப்பிடாதீங்க, ஏதாவது பொருள் தொலைஞ்சா மட்டும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. நைட்டு முத்து வந்து மீனாட்ட சொல்கிறாரு, இந்த மனோஜ் வந்து சரியான படித்த முட்டாள், பாரு சாமியார் அது இதுன்றான், இவன் கண்டிப்பாக வந்து பணத்தை வந்து கண்டுபிடிக்க மாட்டான், நம்ம தான் கண்டுபிடிக்கணும் மீனா அப்படின்னு சொல்லி மீனாட்ட சொல்கிறாங்க. நீ தான் இதில் தலையிடாதன்றாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இது எங்கள் அப்பாவோட பணம், நம்ம தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அடுத்த நாள் வந்து மனோஜுக்கு பர்த்டே. அப்போ வந்து ரோஹிணி நிறைய சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து ஒரு கார், புது கார் வந்து அவருக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மனோஜ் வந்து என்ன ரோஹிணி இது ரொம்ப காஸ்ட்லியாச்சு அப்படின்றாங்க. பரவாயில்ல, அதை பற்றிலாம் எனக்கு கவலைப்படாது, இது என்னோட கிஃப்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கேக் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கேக் வருது, எல்லோரும் வந்து சேர்ந்து கேக் வெட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மனோஜ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். அடுத்த நாள் வந்து எல்லோரும் வந்து பரசுராமன் கல்யாணத்துக்கு வந்து போகிறாங்க. அப்போ வந்து அந்த கறிக்கடைக்கார மணி வந்து வேலையை வந்து இழுத்து போட்டு செய்கிறாங்க. மீனாவோட டெக்கரேஷன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு வந்து எல்லோரும் வந்து பாராட்டுறாங்க. அப்போ வந்து ரோஹிணி வந்து பொண்ணு ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டு அவங்க வந்து பொண்ணுக்கு வந்து மேக்கப் பண்ணுறதுக்கு வந்து அவங்க மாடிக்கு போயிடுறாங்க. மண்டபத்தில் இருக்கிற கறிக்கடைக்கார மணி வந்து அண்ணாமலை குடும்பத்தில் உள்ள யார் கண்ணிலுமே படாமல் இங்கேயும் எங்கேயும் போயிட்டுருக்காரு. என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.